சிவாய நம சொல்லும் சிவ அன்பனின் காலை வணக்கம். வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி திருநீலகண்ட நமச்சிவாய. நம்ம யாருக்கும் கெடுதலும் செய்ய தேவையில்லை, யாருக்கும் நல்லதும் செய்ய தேவையில்லைங்க. ஏன்னா நம்ம செய்யக்கூடிய விஷயம் நமக்கு தெரியும் சரி தவறுன்னு. ஆனால் எதிராளிக்கு அது சாதகமாக அமைஞ்சதுன்னா அது பாராட்டுவாங்க, அதே பாதகமாக அமைஞ்சதுன்னா அது ரொம்ப பிரச்சனையை கொண்டு போய் விட்டுருங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம நம்மளாவும் நம்ம வேலையை சரியாக சிறப்பாக செய்துட்டு நம்மளை கவனிச்சுட்டு இருந்தாலே போதும், எல்லாமே சரியாக நடக்கும். நம்ம செய்யக்கூடிய நல்லது எதிராளிக்கு வந்து தீயதாக எப்போ மாறுனா அவருடைய கர்மாவினை சரியில்லைன்ற போது நம்ம செய்யக்கூடிய நல்லது கூட அவருக்கு தீயதாக மாறிடுங்க. இதே நம்ம ஒருத்தருக்கு ஒரு தீயது செய்கிறோன்னா அவருடைய கர்மா ஊழ்வினையெல்லாம் சரியாக இருக்குன்னா அந்த தீயது அவருக்கு நல்லதாக மாறி செயல்படுங்க. இதில் எது எப்படி போனாலும் தவறாக ஆயிடுச்சுன்னா நமக்கு பழி பாவமும் சாபமும் வந்து சேரும்னு புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டால் போதுங்க. சிவாய நமக. நம்ம ஒரு ஆளுக்கு நல்லது செய்யணும்னு நினச்சி செய்யும்போது அந்த நல்லது அவரை மட்டும் காப்பாற்றாதுங்க, நம்மளே சேர்த்து காப்பாற்றும். நம்ம ஒரு தவறு ஒருத்தருக்கு செய்யும்போது அந்த தவறு அவரை மட்டுமே காயப்படுத்தும், கஷ்டப்படுத்தும், நிம்மதியை கெடுக்கும், மன உளைச்சலை தரும்னு இல்லைங்க. அது அப்படியே நமக்கும் திரும்ப வரும், புரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டுன்னுவாங்க. அந்த மாதிரி நம்ம செய்யக்கூடியது எல்லாமே நமக்கு ஒரு காலப்போக்கில் நமக்கு திரும்ப வரும், புரிஞ்சுங்க. நமக்கு நேரம் நல்லா இருக்கிற வரைக்கும் எதுவும் நம்மள ஒன்றையும் பண்ணாதுங்க. நமக்கு கெட்ட நேரம் வந்துன்னா நம்ம செய்த லாப நஷ்டத்தை எல்லாமே நம்மளும் நம்மளுடைய சந்ததியும் எதிர்கொள்கிற மாதிரி இருக்குன்னு புரிஞ்சு செயல்பட்டால் போதுங்க. என்ன அழகானால் எல்லாம் அழகாகவும். நமச்சிவாய திருநீலகண்டம். வாழ்க வளமுடன். நமச்சிவாய.